மேஷ லக்கினத்தில் பிறந்தவர்கள் செவ்வாயை அதிபதியாகக் கொண்டவர்கள். அவ்வகையில் செவ்வாய்க்குரிய அந்த முரட்டு குணம், தைரியம் ஆகியவை ஒருங்கே அமையப் பெற்றவர்கள். மேஷத்தில் சூரியன் ஆட்சி பெறுவதால் தலைமைத்துவ பண்பு இவரிடம் நிரம்பி காணப்படும். மேஷ லக்கினத்தில் பிறந்திருந்து லக்னத்திலேயே செவ்வாய் ஆட்சி பெற்றவர்கள் அல்லது மகரத்தில் உச்சம் பெற்றுள்ளவர் இயல்பிலேயே பிடிவாதக்காரர்களாகவும் முரட்டு தைரியம் துணிவு மிக்கவர்களாகவும் கோபம் நிறைந்தவர்களாகவும் இருப்பார்கள். குருவின் பார்வை இங்கே கிடைக்கும் பட்சத்தில் சற்று நிதான போக்கும் காணப்படும். எதிலும் முதன்மை, எல்லாவற்றிலும் தலைமை என்பது இவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். போட்டி மனப்பான்மையுடன் வாழ்பவர்கள், விட்டுக் கொடுக்க தெரியாதவர்கள். நிதான மனப்பான்மை என்பது இவரிடத்தில் துளியளவும் காணப்படாது. எடுத்தெறிந்து பேசும் மனப்பான்மை, அதே நேரத்தில் நகைச்சுவையும் பேசக்கூடியவர்கள் மேஷ லக்கினத்தில் பிறந்தவர்கள். பிடிவாதம் மனப்பான்மை என்பது இவர்களிடம் இயல்பாகவே உள்ளதால் எதையும் போராடிப் பெறும் குணமும் இயல்பாகவே அமைந்திருக்கும். இவர்களுக்கு இரண்டாம் வீடு சுக்கிரனை அதிபதியாய் கொண்ட ரிஷபம். அவ்வகையில் அழகான குடும்பம், சிறப்பான பேச்சாற்றல் நிறைந்தவர்கள். இவர்களின் மூன்றாம் இடம் புதனை அதிபதியாக கொண்ட மிதுனம். புதன் இளமைக்கு உரிய கிரகம். மேலும் மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம். இளமையானவர்கள் முயற்சி செய்ய தயங்குவதில்லை என்பதற்கு ஏற்ப இவர்களும் முயற்சி செய்ய தயங்காதவர்கள். இவர்களது நான்காம் வீடு சந்திரனை அதிபதியாக கொண்ட கடகம். அவ்வகையில் தாய் மீது அன்பும் அளப்பரியா பாசமும் கொண்டவர்கள். இவர்களின் ஐந்தாம் வீடு சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்மம். மேலும் புத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படுவதும் ஐந்தாம் இடமே. அவ்வகையில் குழந்தைகளிடத்தில் அதிக பாசம் கொண்டவர்கள். குழந்தையை போட்டி மனப்பான்மையுடனும் ஆளுமை திறனுடனும் வளர்ப்பவர்களாக இருப்பவர்கள் மேஷ லக்னக்காரர்கள். இவர்களின் ஆறாவது வீடு கன்னி. முயற்சி செய்து வெற்றி எதிர்நோக்கும் தன்மை உடையவராக இருப்பார்கள். ஏழாவது வீடு சுக்கிரனை அதிபதியாக கொண்ட துலாம். சுக்கிரன் என்றாலே அழகு. அவ்வகையில் அழகான துணையை பெற்றவர்கள் மேஷ லக்னக்காரர்கள். இவர்களின் எட்டாவது வீடு விருச்சிகம். விருச்சிகத்தின் அதிபதி செவ்வாய் இங்கே லக்னாதிபதி ஆகவும் இருப்பதால் இங்கே அட்டமாதிபத்திய தோஷம் இவர்களுக்கு கிடையாது. அதனால் மேஷ லக்கினத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஆயுளும் உண்டு. இவர்களுக்கு ஒன்பதாம் வீடு குருவை அதிபதியாக கொண்ட தனுசு. தந்தை மீது அன்பும் அளப்பரிய பாசம் உள்ளவர்களாக இருப்பார்கள். இவர்களது 10ஆம் வீடு சனி அதிபதியாக கொண்ட மகரம். உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் தருபவர்களாகவும் கடின உழைப்பாளிகளாகவும் இருப்பார்கள். இவர்களது 11ஆம் வீட்டிற்கும் சனி பகவானே அதிபதியாக வருவதால் இவருடைய அபிலாசைகள் நிறைவேறுவதற்கு சற்று தாமதமாகும். இவர்களது 12ஆம் வீடாகிய விரயஸ்தானத்திற்கும் குரு பகவானே அதிபதியாக வருவதால் மோட்சம், முக்தி பற்றிய அறிவு இயல்பாகவே நிரம்பப் பெற்றவர்களாக இருப்பார்கள். விரயஸ்தானாதிபதியாக குரு பகவான் இருந்தாலும் அவர் 9ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருப்பதால் பெரிய அளவில் தீமைகள் செய்வதில்லை. மாவீரன் அலெக்சாண்டர், முகலாய சக்கரவர்த்தி ஷாஜகான் ஆகியோர் மேஷ லக்கினத்தில் பிறந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவை அனைத்தும் பொது பலன்களே ஆகும். சுய ஜாதகத்தில் கிரகங்களின் நிலைமையை பொறுத்து பலன்கள் மாறுபடலாம்.